சித்தர்கள் வாழும் மலை அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் வாழும் மலையில சித்தர்கள் நிறைய பேர் நடமாடுவாங்க. அதே மாதிரி ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க சித்தர்கள் வந்து அந்த உயிரினங்கள், அதாவது விலங்குகள் மூலமா வந்துட்டு போனாரு அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட இருப்பாங்க. சில பேர் நம்ப மாட்டாங்க, நம்பாதவங்களுக்கு அடுத்த விஷயம். ஆனா நம்புறவங்க வந்து சித்தர் வந்தாரு, அதாவது பைரவர் நாய் உருவத்துல வந்துட்டு வழிகாட்டிட்டு போனாரு அப்படிங்கிற நம்புவாங்க. அதே மாதிரி தான் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய தலைமை அலுவலகத்துல வந்து பாம்பு ரூபத்துல அவருடைய அறைக்கு வந்துட்டு போனாரு அப்படின்னு சொல்லி video ஆதாரத்தோட சொல்லியிருக்காங்க. அதைத்தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம சேனல் வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆன் பண்ணுங்க, கீழே லைக் பட்டன் இருக்குங்க, லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்க நண்பர்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு கேப்டன் விஜயகாந்த் ஒரு பாம்பு ரூபத்துல எப்படி வந்துட்டு போனாரு அப்படிங்கிற விஷயத்த பார்த்துருவோம். 18/6/2024 செவ்வாய்க்கிழமை வந்து தேமுதிகவுடைய தலைமை அலுவலகம் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கு. என்ன பரபரப்பு அப்படின்னா, ஒரு பாம்பு வருது. அந்த பாம்பு என்ன செய்யுதுன்னா, நேராக வந்து விஜயகாந்த் வந்து எந்த வழியில அந்த தலைமை அலுவலகத்துக்கு வருவாரோ அதே வழியில வந்திருக்கு. அதே வழியில வந்தது மட்டும் இல்லாமல் அவருடைய இருக்கை இருக்கு பார்த்தீங்களா, அந்த இருக்கைக்கான ரூமுக்கும் போய் அங்கே போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே மறுபடியும் வந்து அப்படியே வெளியேறிடுச்சு. அப்படியே வெளியேறினதான் இன்னைக்கு பலரால் பேசப்படுது. என்னடா இது, பாம்பு வந்துச்சு, கேப்டன் விஜயகாந்த் எப்படி வருவாரோ அதே மாதிரி வந்துட்டு அவர் ரூமுக்கு வந்துட்டு போயிருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து கேப்டனே வந்து பாம்பு ரூபத்தில் வந்துட்டு போயிருக்காரு அப்படின்னு பல தேமுதிகவுடைய தொண்டர்கள் சரி எல்லோரும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வருவாங்க, அதாவது சித்தர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, சித்தர்கள் வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை இருக்கிறவங்க ஃபுல்லாக இங்கே பாம்பு ரூபத்தில் வந்தது விஜயகாந்த் தான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்காங்க. ஏற்கனவே கேப்டன் விஜயகாந்தோடைய இறுதி ஊர்வலம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அன்னைக்கு வந்து கருடன் வந்து வட்டமிட்டாரு. வட்டமிட்டு மட்டும் இல்லைங்க, 3 முறை வட்டமிட்டாரு. 3 முறை வட்டமிட்டதே வந்து அன்னைக்கு பெருமாளுடைய ஆசீர்வாதம் இருக்கு. அதாவது பெருமாள் அப்படின்னாலே மதுல இருக்கிற கள்ளழகர் அப்படின்னு ஒரு பெருமாளுடைய அவதாரம் தான், அவருடைய ஒரு ஆசீர்வாதம் இருக்கு. அதனாலதான் வந்து அவர் 3 முறை வட்டமிட்டு அவரை வந்து சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போனாரு அப்படின்லாம் பல பேர் வந்து நம்பிக்கையோட இருக்காங்க. பாம்பு ரூபத்துல கேப்டன் விஜயகாந்த் உள்ள வந்துட்டு போனாரு அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லோருக்கும் பரவ ஆரம்பிச்சு. அதை பரவும் போது எல்லோரும் வந்து அவர் தான் வந்திருக்காரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையில இருக்காங்க.
சில பேர் நம்பாமல் இருக்கலாம். ஏன்னா இப்போ சில பேர் இதெல்லாம் மூட நம்பிக்கைங்க, இதெல்லாம் யதார்த்தம், பாம்பு வந்து எல்லா இடத்துலையும் வரும் போகும், அதெல்லாம் யதார்த்தம், இதை போய் நீங்கள் வந்து கண்ணு மூக்கு வச்சுலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கிராமங்களில் வந்து பாம்புகள் வர்றது யதார்த்தம். ஏன்னா விவசாய நிலங்கள் நிறையா இருக்கும், வெட்ட வெளிகள் நிறையா இருக்கும், புதர்கள் நிறையா இருக்கும். அதனால் வந்து பாம்புகள் அங்கே வரலாம். இங்கே தேமுதிக அலுவலகத்தில் வந்து அந்தளவு காடு கீடுலாம் இருக்கிற மாதிரி தெரியல. இப்படி இப்போ ஒரு நகரமான இடத்துல வந்து ஒரு பாம்பு வந்துட்டு போகிறது ஒரு அதிசயம் தானே. அதனால தான் இங்கே வந்து விஜயகாந்தே வந்து நேரடியாக வந்துட்டு போயிருக்காரு அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நேராக வராரு விஜய் கேப்டன் வந்து எப்படி உள்ள நுழைவாரோ அதே மாதிரி அதே வழியில் வந்திருக்கு அந்த பாம்பு. வந்துட்டு அவருடைய இருக்கை இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கான ரூமுக்கும் போயிருக்கு. அந்த ரூமுக்கும் போய் அந்த ரூமில் இருந்துட்டு மறுபடியும் அதுவாக வெளியேறிச்சு. அது எந்த வழியில் போச்சுன்றது அடுத்த விஷயம், அது போயிடுச்சு. இருந்தாலும் இங்கே வந்து திடீர்னு இதுடைய தரிசனம் வந்து கேப்டனுடைய தரிசனம் மாதிரி பல பேர் நம்பிக்கை இருக்காங்க. இதை வந்து ஒரு ஆன்மீகமாக நினச்சி நம்புறவங்க ஒரு பக்கம் இருந்தாலும், இது ஒரு மூட நம்பிக்கையாக நினச்சி நம்புறவங்களும் பல பேர் இருப்பாங்க. எது எவ்வளியோ, ஆனால் நம்பிக்கையோடு இருக்கிறவங்களுக்கு வந்து விஜயகாந்த் உள்ளே வந்துட்டு போனாரா, நம்பிக்கையோடு இருக்கட்டும்.